Welcome to our channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையும் அமாவாசையும் ஒன்றா வருதுன்றதுனால இந்த மாதிரி மகாலட்சுமி பூஜை பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு படித்தேன் நான். அதனால் இன்றைக்கி வந்து மகாலட்சுமி சிலையை வச்சு இன்றைக்கி நான் பூஜை பண்ணியிருக்கேன். சூப்பராக பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த பூஜை வந்து அப்படி இன்றைக்கி பண்ண முடியலனாலும் கம்மிங் ஃப்ரைடே பண்ணலாம், வளர்பிறை ஃப்ரைடேயில் அதுவும் நல்லது. இல்லை தொடர்ந்து ஒரு 3 வாரம், 5 வாரம், 9 வாரம் பண்ணுறவங்களும் பண்ணலாம். இது வந்து அவ்வளோ நல்லது. இது வீட்டுக்கு செல்வமாக இருக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகும். இதை பார்க்குறவங்க வந்து நல்லா ஒரு இதுவாக எடுத்துகிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இதை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க அனைவருக்கும் இந்த மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த மகாலட்சுமி அம்மனை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.